Hi friends, welcome to Akshaya dot com. இனி டீ காஃபிக்கு பதிலாக தினமும் காலை மாலை இப்படி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. உடம்பை இரும்பாக்கும், உடைந்து போன எலும்பு கூட ஒன்று சேரும். எலும்பு தேய்மானம், முதுகு வலி, தீராத முட்டி வலி, கை கால் வலி, கர்ப்பப்பை நல்ல வலுப்பெறுங்க. இந்த மாதிரி தினமும் காலை மாலை செஞ்சு கொடுங்க. அதுக்கு நீங்கள் மணிக்கணக்கில் வறுக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். ஈஸியாக எந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அது அதில் சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு தாங்க முழு உளுந்து, வெள்ளை உளுந்து தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்த பிறகு எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர், முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். அஞ்சு விசில் வந்திருக்கு. நம்ம உளுந்த ஊரெல்லாம் வைக்கவே இல்லைங்க, அப்படியே கழுவி தான் சேர்த்து வேக விட்டோம். நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஊற வச்ச உளுந்தாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு விசிலில் வெந்துடும். இதை அப்படியே சேர்த்ததுனால ஒரு அஞ்சு விசில் விட்டு இருக்க பாருங்கள், நல்லா மசியுது. இப்போ இந்த உளுந்தை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. உளுந்தை மட்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம அதில் இருக்க ஈரத்தில் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உளுந்து விழுதை அடி கனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. நீங்கள் அதே ப்ரெஷர் குக்கர்லேயே கூட சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் செய்யறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ மிக்சர் ஜார்லேருந்து உளுந்து விழுதை அப்படியே ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீரை மிக்சர் ஜாரில் நல்லா அலசி ஊற்றிக்கங்க. ரெண்டுலேருந்து மூணு கப் அளவு கூட நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம், திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா. பாருங்கள், இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்து வரும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா பால் மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். தண்ணியாக உளுந்தம்பால் ரெடியாக எடுத்து இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. அதிக நேரம்லாம் கொதிக்க விட வேண்டியது இல்லைங்க. உளுந்தை நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு கொதி வந்ததுமே இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா கலந்துட்டு இதோட சுக்கும் ஏலக்காயும் நல்லா இடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கங்க.
நல்லா இடிக்கிற உரலில் கொஞ்சம் சுக்கும் ஏலக்காய் ரெண்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்து இதில் சேர்த்து கலந்துக்கங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும், வாயு பிடிப்புலாம் இருக்காதுங்க உளுந்தம்பாலில் செய்யறதுனால. இப்போ நல்லா கலந்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இது மாதிரி நல்லா கொதி வந்ததும் இதில் ஒரு கரண்டி அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் துருவன தேங்காவை சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து சுட சுட பரிமாறலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தாங்க உளுந்தை வேக வச்சு இந்த உளுந்தம்பால் செஞ்சேன். அதிலே அதிக அளவில் கிடைச்சதுங்க. இதை நீங்கள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக செஞ்சு கொடுக்கலாம். மாலை நேரத்தில் டீ காஃபிக்கு பதிலாக வளரும் ஆண் பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தி ட்ரிங்கை செஞ்சு கொடுங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட் எதுவுமே காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இது ஒன்று மட்டும் செஞ்சு கொடுத்தாலே போதும்.
எம்
எண்பது வயதான பெரியவர்கள் கூட நல்லா துள்ளி குதித்து சுறுசுறுப்போடும் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. மூட்டு வலி, முதுகு வலி எல்லாமே பறந்தே போகும். இனி வலி மாத்திரையே போட வேண்டியது இல்லைங்க. ஈஸியான மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.